தமிழும் சுரேஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கார்த்திக் ஜாக்கிங் போயிட்டு இருக்காங்க. கரெக்டாக அங்கே அர்ஜுன் வராங்க. அர்ஜுன் வந்ததும் கார்த்திக், என்ன கார்த்திக் உனக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. என்னாச்சு, எதுக்காக இப்படி பேசுறீங்க? உங்கள் அண்ணா வந்து போயும் போயும் தொழிலாளிங்க முன்னாடி எல்லாரும் உன்னை அடிச்சிருக்காங்க, இப்படியெல்லாம் பண்ணணுமா? அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அது வந்து அவனுடைய கம்பெனி, எல்லாரும் அவனுடைய ராஜ்யமாக இருக்கணும், அவன் பேச்சை தான் எல்லாரும் கேட்கணும், இது மட்டும் தான் அவங்க எண்ணமாக இருக்குது, அதனால தான் இப்படியெல்லாம் அவன் நடந்துக்கிட்டான்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. உடனே கார்த்திக் பக்கத்தில் தமிழ் வந்துட்டு, பரவாயில்லையே, நான் நினைச்சதை விட நீங்கள் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்கீங்க. கார்த்திக் கிட்ட என்னை பற்றி இல்லாதது பொல்லாதது சொல்லி நீ கார்த்திகை உன் பக்கம் இழுக்கணும், அதுதான் உன்னுடைய பிளான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அண்ணா, இனி ஏன் இப்படி பேசுகிற, இவன் என்னுடைய ஃப்ரெண்டு, இவன் சொல்கிறத நான் கேட்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ சொல்லு அர்ஜுன், அதோ கார்த்திக் நீ என் கூட வந்துடு, உனக்கு ஒரு ஐ போஸ்டிங்காக கொடுத்து உன்னை நான் வந்து கம்பெனியில் ஒரு சீஃப் மேனேஜராக ஆக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அப்புறம் அப்புறம் வேறு என்ன, லட்ச ரூபாய்க்கு மேலே உனக்கு நான் சம்பளம் கொடுக்குறேன், அது மட்டும் இல்லாமல் நிறைய இன்வெஸ்ட் வந்துடா, அதுக்கான அமௌண்ட்டும் உனக்கு தனியாக கொடுக்குறேன்றாங்க. உடனே கார்த்திக் அர்ஜுன் அடிக்கிறாங்க. நான் எப்போவுமே என் அண்ணா என்ன எத்தனை பேர் முன்னாடி அசிங்கப்படுத்தினாலும் என் அண்ணனுக்கு துணையாக தான் இருப்பேன்னு தவிர உன் கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறத கேட்டு அர்ஜுன் ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.